தாவீதுடைய வாழ்க்கையை பாருங்க. சவுல் ராஜா இருக்கும் போதே தாவீதை தேவன் சாமுவேலை கொண்டு நீ தான் ராஜான்னு அபிஷேகம் பண்ணிட்டார். அந்த மனுஷன் அபிஷேகம் பண்ணப்பட்ட உடனேயே அந்த மனுஷன் சவுலை தள்ளிட்டு அங்க சிங்காசனத்துல இருந்தாரா? இல்ல. 15 வருஷம் உயிரை பிடிச்சிட்டு ஒரு நாடோடி போல தன் உயிருக்கு பயந்து காடுகள் அலைஞ்சு திரிஞ்சார். காரணம் என்ன தெரியுமா? அந்த மனுஷன் சாலமோனை போலயோ இல்ல மற்ற ராஜாக்களை போலயோ தன் பலத்துல வாழக்கூடாது, தன்னுடைய பொன்ல வாழக்கூடாது, தன்னுடைய ஆர்மி செல்வாக்குல வாழக்கூடாது. தாவீது என்கிறதான ஒரு மனுஷனை குறித்து நான் சொன்னேன், எப்படி என் இருதயத்துக்கு ஏற்றவன் என்று சொன்னேன். அவன் அதற்கேற்றபடி வாழ வேண்டும் என்பதற்காக கடைசி வரைக்கும் தாவீது தேவனுடைய கிருபையை நம்பி பிழைத்து வாழ வேண்டும் என்பதற்காகவே 15 வருஷம் காட்டுல அலைய விட்டுட்டார். ஏன்னா அந்த 15 வருஷம் அநேக தடவை சவுல் பிடிக்க நேரிட்ட பிறகும் தேவனுடைய கிருபையினாலே பாதுகாக்கப்பட்டார். அதனாலதான் அந்த தாவீது ராஜா தன்னுடைய அரண்மனையில ராஜாவாக ஏற்படுத்தப்பட்ட பிறகும் அவர் கடைசி வரைக்கும் தேவனை துதிக்கிறதுல அவர் விடவே இல்லை. இரவும் பகலும் ஜெபித்ததான ஒரு மனுஷன், அந்தி சந்தி மத்தியான வேளையில ஜெபித்ததான ஒரு மனுஷன், கிடைக்கிற நேரங்களெல்லாம் ஜெபித்த மனுஷன், என் நாவிலே தேவனுக்கு என்று பாட்டு இருக்கிறது என்று சொல்லி தேவனை துதித்ததான ஒரு மனுஷன், கிருபையை நம்பி வாழ்ந்த மனுஷன். எதனால அதிகாரத்துக்கு வந்த பிறகு நான் தான் சொல்லாம தேவனுடைய கிருபையை நம்பி வாழ்ந்தார் தெரியுமா? அந்த 15 வருஷம் காத்திருக்க வச்சுட்டார். ஏறக்குறைய 15 வருஷம். எதுக்கு காத்திருக்க செய்யறாரு? ஏன்னா நீங்க பாருங்க, அந்த இஸ்ரவேல் ஜனங்களுடைய எல்லா ராஜாக்களையும் பாருங்க, எல்லாரும் தங்களை பெருமைப்படுத்தினாங்க. சாலமோன் முதல் அதுக்கு பிறகு எல்லா ராஜாக்களுமே தங்களை தாங்கள் உயர்த்திக்கிட்டாங்க. ஆனா தாவீது ராஜாவுடைய வாழ்க்கையை பாருங்க, எசேக்கியா, யோசியா இவங்க ரெண்டு பேரும் தவிர மீதில எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்க, தங்களை உயர்த்திக்கிட்டாங்க. ஆனா தாவீது ராஜாவுடைய வாழ்க்கையை பாருங்க, அவர் கடைசி வரைக்கும் தேவனுடைய கிருபையை நம்பியே வாழ்ந்தார். ஏன்? அந்த 15 வருஷமா அவருடைய உயிரை சவுலுக்கு கொடுக்காம பாதுகாத்த தேவ கிருபையே. ஏன்னா ஒரு ராஜா நினைச்சா ஒரு மனுஷனை பிடிக்க முடியுமா முடியாதாயா? பிடிக்கலாம். காட்டுக்குள்ள கிடந்தா ஆர்மி அனுப்பினா பிடிக்க முடியுமா முடியாதா? பிடிக்கலாம். ஆனா கிருபை தான் பாதுகாத்துச்சு. எதுக்கு அந்த பாடம்? உன்னை ராஜாவை வைக்கும் போதும் நீ ஒன்ன நம்ப கூடாது, உன்னுடைய சேனையில நம்ப கூடாது, உன் திரளான செல்வத்தை நம்பாத. நீ எப்பவுமே எதை நம்பணும் தெரியுமா? என்னுடைய கிருபை. ஏன் உங்களுடைய வாழ்க்கை காத்திருக்க வைக்கிறா தெரியுமா? காரணம் உண்டு. உங்க பெருமை அடங்கி போவதுக்கு, நானுங்கிறதான சுயநலம் அடங்கி போவதற்கு, உங்களுடைய சுய பலத்தை நம்பி வாழக்கூடிய அந்த பலன் எல்லாம் அற்று போறதுக்காக கிருபையை நம்பணும், தேவனை நம்பணும், அவரை விசுவாசிக்கணும், வாழ்நாள் முழுவதும் நன்றி உணர்வு உள்ளவங்களா இருக்கிறதுக்காக. அதான் இவ்வளவு உபத்திரம், இவ்வளவு கஷ்டம், இவ்வளவு நாட்கள், வருஷங்கள். ஏன்? ஒரு காரணம் இருக்கு. உங்களுடைய வாழ்க்கையிலையும் காரணம் இல்லாம இல்லை. ஆனா என்ன, இலவசமா பெற்றுக்கொண்டவங்க எத்தனை பேரை வச்சு காப்பாத்துனாங்க?
சிலருக்குலாம் அபிஷேகம் ரொம்ப ஈஸியா கிடைச்சிருக்கும். ஆனா அதுக்கு மதிப்பே தெரியாம தொலைச்சவங்க இங்கே நிறைய பேர் உண்டு, இங்கே நிறைய பேர் உண்டு. இங்கே இங்க இங்க இருக்கக்கூடிய ஜனங்களை, ஏன்னா அதுக்கு மதிப்பு தெரியாது. அதுக்காக அழுது புலம்பி கண்ணீர் வடிச்சு வேதனையோட கேட்டு பெற்றுக்கொண்டு பாருங்க, அது இழக்க தோணாது. அப்ப காத்திருக்கிறதுக்கு எதுக்காக ஆண்டவர் காத்திருக்க செய்றார்? ஒரு நோக்கம். எதுக்கு காத்திருக்க வைக்கிறாரு? நீங்க முடியல பரலோக ராஜ்யம் போகணும்னு. ஏன்னா அநேகர் ஓடுறாங்க, அநேகர் அனுபவத்தை பெற்றுக்கொள்றாங்க, ஆனா எல்லாருமே விழுந்துடுறாங்க. ஏன்? சுயத்துக்கு இடம் கொடுக்குறாங்க, பெருமைக்கு இடம் கொடுக்குறாங்க. யாரு கேட்டா நான் தான் பண்ணேன், என்ன கொண்டு நடந்துச்சு, நான் தான் செய்தேன், நான் தான் சுவிசேஷம் இருந்துச்சு, நான் தான் அந்த வீட்டுல ஜெபம் பண்ணேன், நான் தான் காரியம் நடந்துச்சு. அப்போ தேவனுக்கு மகிமை கொடுக்கல, நீங்க விழுந்து போறீங்க. முடியல பரலோக ராஜ்யம் போக முடியுமா? முடியாது. எது பாக்கியம்? இந்த உலகத்துல அவரை மகிமைப்படுத்தி கொண்டு அவருக்காக வாழ்ந்து தேவசுத்தம் செய்து முடியல பரலோக ராஜ்யம் போகணும். அப்ப யார் தான் பரலோக ராஜ்யத்துல போக முடியும்? பெருமை இல்லாத மனுஷன், தேவசுத்தம் செய்கிற மனுஷன், அவருக்கு கீழ்ப்படிந்து கற்பனைக்கு பயந்து நடக்கக்கூடிய மனுஷன். அதனால தான் காத்திருக்க செய்யற. அப்ப உங்களுடைய வாழ்க்கையில நீங்க உங்களை அநேகர் என்னிலும் வயசுல பெரியவங்க நிறைய பேர் இருக்கிறீங்க. அப்ப பல வருஷங்களாக பல காரியங்களுக்காக நீங்க ஜெபித்திருப்பீங்க, கிடைக்காம இருந்த காரணம் இருக்கும், அது உங்களுக்கு தெரியாம இருக்கலாம். ஆனா எதை நீங்க விட்டுறக்கூடாது? காத்திருந்து ஜெபம் பண்ணக்கூடிய ஜெபத்தை விட்டுறக்கூடாது.